இருந்த எதிர்கட்சி தலைவர் EPS அவர்கள், இது வந்து எப்படின்னா காலகாலமா எதிர்கட்சி தலைவராக இருக்கவங்களாம் சொல்ற வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி தான். போன வட்டம் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப இப்ப முதல்வர் வந்து ஏர்போர்ட்டுக்கு, மதுரை ஏர்போர்ட்டுக்கு தேவர் பேர் வைப்போம்னு சொன்னார். அதே வாக்குறுதியை தான் இப்ப திரு EPS அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. உடனே துள்ளி குதிச்சுக்கிட்டு கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இரண்டு பேருமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, எத்தனை காலம் தான் இந்த வன்ம அரசியலை பண்ணுவீங்க? இந்த வன்ம அரசியலுக்கு, தேவருக்கு எதிரான வன்ம அரசியலால நீங்க ஓரங்கட்டுப்பட்டு இந்த வன்ம அரசியல் உங்களை செல்லா காசாக்கி வச்சிருக்கு. நீங்க எங்கேயுமே தொடர்ந்து வெற்றி பெறாத அளவுக்கு நீங்க இன்னைக்கு ஆக்கப்பட்டிருப்பது இந்த வன்ம அரசியல் தான். அதை விட்டு வெளியே வாங்க. அதாவது தேவன்று மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர், மாபெரும் தேசிய தலைவர், அவர் பேரை வைக்கணும்ன்றது போன வட்டம் ஒரு தடவை சென்ட்ரல் கவர்மெண்டே பரிந்துரை பண்ணி நின்று போனது. இப்ப வந்து இருக்கிற போன வட்டம் நாங்க திமுக கிட்டே கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இவர் வந்து அதை வந்து பொது தளத்தில் அறிவிக்கிறது எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா அறிவிச்சதோடு இல்லாம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்ன்றதான் எங்களோட. அதுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்கு என்ன வந்துச்சுன்னு தவறுங்க சொல்லி அன்னைக்கே நீங்க தவறுறீங்கன்னா, அப்ப உங்க தேவைக்கு போன தடவை கூட்டணி நீங்க மாறி மாறி சேர்றீங்களா, மாறி மாறி சேரி உங்க அரசியல்களை நீங்க நிகழ்த்திக்கிறீங்க. ஆனா எவ்வளவு பெரிய வன்மவாதிகள், இன்னமும் சொல்றேன், தேவருக்கு எதிரான அந்த வன்ம அரசியல் பண்ண பண்ண இப்ப நீங்க இதை சொன்னோன்னே immanuel sekaran பேரை வையின்னு வந்துடுறீங்க. யார் இப்ப புரிஞ்சுக்கோங்க, மக்களே புரிஞ்சுக்கிட்டோம். யார் வந்து immanuel sekaran பேரை வந்து எதிர்த்து பேசி வம்பு எடுக்கிறா? ஏன்னா எங்களை சொல்லுவாங்க, நாங்க பசும்பொன் முத்து, நாங்க என்னைக்குமே மேற்போக்கான மக்கள், அது மாதிரி சொல்லவே மாட்டோம். அதே மாதிரி அந்த மக்களும் சொல்றதா எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி வன்ம அரசியல்வாதிகள் தங்களோட புலப்பணத்தை, தங்களோட அரசியல் இருப்பை காட்டதான் இந்த முட்டுக்கட்டை போடுற மாதிரி விமான நிலையத்துக்கு தேவர் பேரை வைக்கக்கூடாதுன்னு முட்டுக்கட்டை போடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து செல்லாத அரசியல்வாதிகள், செல்லாமல் போன அரசியல்வாதிகள். ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் செல்லாத அரசியல்வாதிகள். அவர்கள் பேச்சை ஆளும் அரசாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக எதுவுமே அவங்க பேச்சை சீரியஸா இருக்க எடுத்துக்கிற மாட்டாங்க. அவங்க செல்லாத அரசியல்வாதிகள்.